ரெடியாப்பா? இந்த மாத கதை பேர் என்னது? கதை சொல்லலாமா? சாய்க்குட்டி ஆரம்பிங்க.
ஒரு ஊர்ல வீடு இருந்துச்சாம்.
ம். ஆ.
வீட்டுல பாட்டி அக்கா இருந்தாங்க.
ஆ. அக்கா பேர் என்னதுப்பா?
அமுதா.
சரி, அந்த பாட்டி என்னப்பா பண்ணாங்க?
அந்த பாட்டி வீட்டுல மண்ணு கொட்டிட்டாங்க.
ஆ. ஆ.
அந்த வீட்டுல வேற வேற போட்டுருந்தாங்க.
ஆ ஆ. சரி, அந்த விதை கொஞ்ச நாள் கழிச்சு என்ன வளர்ந்துச்சு?
பூசணிக்காய்.
ஆ.
பூசணிக்காயும்
ஆ.
கத்திரிக்காய் செடி வந்துச்சு.
ஆ, சொல்லுங்க. கத்திரிக்காய் செடி எப்படிப்பா வளர்ந்துச்சு?
கொஞ்சம் கொஞ்சமா.
பூசணிக்காய் செடி வளர்ந்துச்சாப்பா?
வளரவே இல்ல.
அப்போ கத்திரிக்காய் செடி என்னப்பா சொல்லுச்சு பூசணிக்காய் பார்த்து?
வெக்கம் இல்லையா?
ஆ.
நானே எப்படி வந்திருக்கேன்?
ஆ, நீ எல்லாம்?
நீலாம் வரலையா?
ஆ. ஆ, அப்போ பூசணிக்காய் செடி என்னப்பா எதுவும் பேசுச்சாப்பா?
பேசல.
எப்படிப்பா இருந்துச்சு?
பொறுமையா.
ஆ, பொறுமையா.
பொறுமையா இருந்துச்சு.
ஆ, கத்திரிக்காய் செடி என்னப்பா ஆச்சு?
கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டே இருந்துச்சு.
ஆ.
பூ பூத்து காய் காய்ச்சிச்சு.
ஆ, பூசணிக்காய் கொடி என்னப்பா ஆச்சு?
வளரல.
கேளுங்க பூசணிக்காய் கொடியை பார்த்து.
வளரவே இல்லையா?
ஆ, ம், உனக்கெல்லாம்?
மக்கள் வெக்கமே இல்லையா?
ஆ, நாளா?
நான் எப்படி வளர்த்தே இருக்கேன்.
ஆ.
பூ பூத்து காய் காய்ச்சிச்சு.
நீயெல்லாம்?
நீலாம்.
ஆ, நீயெல்லாம்?
நீலாம் வளரவே இல்லை.
ஆ, அதுக்கு பூசணிக்காய் கொடி என்னப்பா பண்ணுச்சு?
அமைதியா இருந்துச்சு.
பூசணிக்காய் கொடி எப்படிப்பா வளர்ந்தீங்க?
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ, வளர்ந்து அப்புறம் எங்கே போனீங்க?
வீட்டு தூரமே.
சரி, அப்புறம் என்னப்பா காய்ச்சிங்க?
பூசணிக்காய்.
Very good. அந்த பூசணிக்காய் எப்படிப்பா பார்த்துச்சு கத்திரிக்காய்? ஆ, இந்த கதை பேர் என்னது? Very good. ஆ, very good. இப்போ கத்திரிக்காய் வந்து பூசணிக்காய் திட்டுச்சுல, பூசணிக்காய் என்னப்பா பண்ணுச்சு? அமைதியா, பொறுமையா. அப்ப நம்மளாம் எப்படி இருக்கணும்? மற்றவங்களாம் திட்டணுமா? ஏளனமா பேசணுமா? Very good. இந்த கதை பேர் என்னது? Very good. Clap பண்ணிக்கோங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க, நல்லா கிளாப் பண்ணுங்க. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஆ, பாதி பேர் தூங்குங்க.